பொண்ணை பார்த்து மார்க்கமா சுத்திட்டு இருந்தியே அந்த பொண்ணு தானே இது நீ நினைக்கிறதெல்லாம் தப்புடா அவ்வளவு எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கம்டா என் கிளாஸ்மேட்ரா டேய் நம்ம கூடலாம் படிக்கவே படிக்கவே இல்லையடா எங்க அம்மா சங்கீதம் கத்து கொடுக்கும் போது கிளாஸ்மேட்ரா டேய் நீனும் அந்த பொண்ணு சின்ன வயசுல உங்க அம்மா கிட்ட பாட்டு கத்துக்கிட்டே ஓகே ஆனா அந்த பாட்டு அந்த பொண்ணுக்கு இப்போ ஞாபகம் இருக்குமாடா ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா தானடா தெரியும் பொண்ணுக்குமே எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கணும் டி ஏ திவ்யா எனக்கு கூட தான் டான்ஸ் ஆட தெரியும் ஆடட்டுமா என்ன ஆடுவாங்களா அப்ப நீ பாடு திவ்யா பாடிடு ஆடிடுவா சரி டி பாடு வெளியில வெள்ள சொல்லிட்டு இருக்க சிவப்பு மாளிகை இதுதான் இதுதான் திவ்யா வீடு இனிமே நீ தான் புரியுதா எல்லா ரூட்டும் கிளியர் பண்ணிட்டேன் சின்ன வயசுல அம்மா என்ன அப்ப பிள்ளை தான் கூப்பிடுவாங்க அப்ப கூப்பிட்டாதான் திவ்யாவுக்கு தெரியுடா இத பார்த்த உடனே ஓடி வருவா பாரு

உயிர்ன்றது பொறாவா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் ஒண்ணுதான் எல்லா உயிருங்கிட்டையும் அன்பு காட்டணும் அதுக்கு ஜீவகாரணம் என்ன மாப்பிள்ள சொல்றது நீங்க சொன்னா சரியா இருக்கு என்ன நான் சொல்றது சொன்னா சரியா இருக்கும் என்ன சின்ன சாமி நான் சொல்றது ஐயா இன்னைக்கு வலுவலா இருந்தோம் கறிக்கடை எல்லாம் மூடி இருக்குங்க ஐயா இந்த புறாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி வை சரி இது வல்லவோ ஜீவகாரண்யம்